இன்னைக்கு எபிசோட ரிவ்யூ பண்றதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், ஜாக்லின் விஜய் சேதுபதியை முறைக்கிறாங்களா இல்லையா உங்களுக்கு தெரிஞ்சதா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு என்னமோ விஜய் சேதுபதி எப்போ கொஸ்டின் கேட்டாலுமே ஜாக்லின் வந்து கொஞ்சம் உருனே பார்க்குற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அவங்க உண்மையில முறைச்சு பார்க்குற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களுக்கு தெரிஞ்சதா மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, எனக்கு அப்படி ஃபீல் ஆகுதுங்க. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான சம்பவம்னா அந்த டபுள் எவிக்ஷன் தான். அதுல வந்து உண்மையிலே சொல்றேன், ரெண்டு பேருக்கு சூப்பரான ஒரு எண்டு கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சாச்சனாக்கும் சரி ஆனந்திக்கும் சரி இந்த மாதிரி ஒரு எண்டு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா சாச்சனா வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சாச்சனா வெளியே போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பேர் என்ன நினைச்சிருப்பாங்க, எப்பா இந்த பொண்ணு தயவு செஞ்சு வெளியே அனுப்புங்கடா, எப்படியோ துரத்தி விடுங்கடா அப்படின்ற மாதிரி ஃபீல் தான் பார்த்தீங்கன்னா சாச்சனா பொறுத்த வரைக்கும் இருந்தது. அதே மாதிரி இந்த பக்கம் ஆனந்தி எல்லாம் நினைச்சாங்க, விஷ பாட்டில் எப்படியாவது வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி அதை தான் பார்த்தீங்கன்னா ஆனந்தி மேல இருந்த ஃபீல் இருந்தது. ஆனால் இது எல்லாமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வாரத்தில் மூணு வாரத்தில் இது எல்லாமே மாறி இப்போ ஓரளவுக்கு வந்து ரெண்டு பேருமே பாசிட்டிவாக வெளியே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்து உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தாங்கன்னா அவ்வளோ ஹேட்ரேட் இருந்ததுங்க. அவங்க தான் வெளியே போக வேண்டியது, ஏன்னா லீஸ்ட்ல இருந்தாங்க. இருந்தாலும் ஆனந்தி வந்து கொஞ்சம் கண்டென்ட் வந்து கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா சேனல் சைட்லேருந்து அவங்க பேக்கப் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி கிட்ட எந்த விதமான கண்டென்ட்டும் இல்லை, அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆனந்தியை தூக்கிட்டாங்க. இருந்தாலும் ஆனந்திக்கு பதிலாக இன்னும் சில பேர் இருக்காங்க. சத்யா இவரெல்லாம் என்ன பண்றாருன்னு தெரியல. அவர் டீசல் இன்ஜின் வேற விஜய் சேதுபதியை கலாய்க்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட டீசல் இன்ஜினை உள்ள வச்சுக்கிட்டு ஆனந்தி ஏன் பார்த்து தூக்குறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனந்தியை கூட விடுங்களேன், சாச்சனா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து ஹேப்பனிங்காக வச்சுட்டு இருந்தது. அதாவது ஏதாவது ஒரு பண்ணிக்கிட்டே இருக்கும், ஒரு நல்லதோ கெட்டதோ சாச்சனா மூலியமா ஒரு கண்டென்ட் வந்துட்டு இருந்ததுல. ஸோ அந்த கண்டென்ட் வந்துட்டு இருந்த சாச்சனா வந்து தூக்குறது ஓகே, பிரச்சனை இல்லை. ஏன்னா சாச்சனா வெளியே போனால் நிறைய பேர் ஃபீல் பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலுமே சத்யா என்ன பண்றது, அந்த டீசல் இன்ஜின் என்ன பண்றாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கு தான் இப்போ வரைக்கும் விட தெரியலங்க. ஏன்னா விஜய் சேதுபதி கேட்கிற கேள்விக்கும் அவரால் பதில் சொல்ல முடியல. அப்படி in case Vijay Sethupathi diesel engine சொல்லிட்டார்ல, கண்டிப்பா இப்போ சத்யா என்ன ஃபீல் பண்ணுவார்னா அவ்வளோதான், மைண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடும், சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் பண்ணிட்டாரு விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கதறிட்டு இருப்பாரு. என்ன பொறுத்த வரைக்கும் சத்யா நீங்க என்ன பண்றீங்கன்னே தெரியல, யார் யாரு தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா எப்படி தான் சேவ் ஆகிறாருன்னு தெரியலங்க, ஒரு மேஜிக் பண்றாரா என்னன்னு புரியலங்க. அவர்லாம் எப்படி தான் உள்ள இருக்காரு, ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுது. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட ஒன் பை ஒன்னா போயிடுவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அந்த ரவா லட்டு இருக்குல்ல, அந்த ரவா லட்டு வந்து பிடிக்கிற மாதிரி தர்ஷிகாவை வந்து புளிஞ்சு விட்டாரு விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தர்ஷிகான்னு சொல்லிட்டு வெளியே கலாச்சிட்டு இருந்தாங்களே, அது அவரே பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டாரு. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தர்ஷிகா நீலாம் இப்படி பண்ணலாமாமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரவா லட்டு பண்ற ஓகே, அதாவது கேப்டனை கேட்காம நீ ஒரு விஷயம் பண்றல, அதே மாதிரி அவங்க வந்து இந்த மாதிரி பால் கேட்கும் போது அப்போ மட்டும் நோ சொல்ல தெரியுது, ரவா லட்டு வந்து எடுக்கக்கூடாதுன்னு தெரியும் போது அங்க அதாவது ரவா வந்து எடுக்க முடியாது எடுக்கக்கூடாது அப்படின்னு கேப்டன் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னும் போது அதை மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு ஏமா தெரியல அப்படின்ற மாதிரி பக்காவான பாயிண்ட் பிடிச்சாரு. தர்ஷிகாவால என்ன சொல்றதுனே தெரியல, ஐயோ என்னடா இப்படி வந்து பக்காவா லாக் பண்ணிட்டாங்களே நம்மள அப்படின்னு. மஞ்சரி ஒரு பக்கம் எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க பாயிண்ட் மேல பாயிண்டா வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சைடு விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா பொலக பொலன்னு பொழக்கிறாரு. தர்ஷிகா ஒரு சமயத்தில் என்ன ஆயிட்டாங்கன்னா, இப்போ எல்லா சைடு வந்து என்ன அடிச்சா நான் என்னதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி விஷாலை பார்த்து சிரிக்கிறாங்க. விஷாலுக்கு என்ன இதுவாக இருக்கும், ஐயோ இவர் நம்ம கிட்ட பேச்சு கொடுக்குறா, ஏதாவது பேசிட்டோம்னா நம்மள வந்து சேர்த்து பொழத்துருவாங்க அப்படின்ற மாதிரி விஷாலுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா விஷாலை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு சம்பவம் நடக்குது, அங்கே வந்து ஒரு பிரச்சனை வரா மாதிரி இருந்தால் அந்த இடத்துல விஷால் இருக்க மாட்டாரு.
விஷால் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா பிரச்சனை வராது. ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாம ஒருத்தர் இருந்துட்டு போயிடணும்னு சொல்லுவாங்களே, அது என்ன பொறுத்த வரைக்கும் விஷால் தான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு கேட்டகரியில் இருக்க ஆள் விஷால் தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் தர்ஷிகாவுக்கு தரி சரியான செய்கைன்னு தான் சொல்லணும். Dharshika two hundred percentage Dharshika அப்படின்னு வச்சு செஞ்சார்ல, அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வச்சு செஞ்சாரு. என்னம்மா ரொம்ப டயர்டா இருக்கா உட்காந்துருங்க, செம அல்டிமேட்டுங்க. உண்மையிலே சொல்ல ரெண்டு வாட்டி இந்த மாதிரி சொன்னார், என்னம்மா ரொம்ப டயர்டா இருக்கா உட்காந்துருங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க ரியாக்ஷன் அந்த மாதிரி, இவர் இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு, அவங்க கிட்ட பதில் இல்லை. பதில் இல்லாததுக்கு என்ன பண்ணாங்க, ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. உடனே ரியாக்ஷன் கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா மனுஷன் காண்டாயிட்டப்ல, இப்போ என்கிட்ட ரியாக்ஷன் தானே தர, நீ ரியாக்ஷன்லாம் ஒன்றும் தர வேணாம், உனக்கு டயர்டாக இருக்க மாதிரி தான் ரியாக்ஷன் வந்து இருக்குது, ஸோ அதனால் நீ உட்காந்துக்கோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை தட்டி தட்டி உட்கார வச்சாரு. அல்டிமேட் தர்ஷிகா வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இந்த தர்ஷிகா மேட்டரை வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியும் தர்ஷிகா வந்து இன்வால்வ் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அதே மாதிரி மஞ்சரி இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஆனால் மஞ்சரி என்ன பண்ணாங்க, நேக்கா அந்த மேட்டரை வந்து அப்படியே இந்த ஜாக்லின் மேட்டர் கூட கனெக்ட் பண்ணாங்க பாருங்க. ஆனால் அது அது கூட சம்மந்தப்பட்டதான் அது. ஆனால் பட்டுன்னு எடுத்து வந்து, ஏன்னா விஜய் சேதுபதி அதை எடுத்துட்டு வரல, மஞ்சரி தான் என்ன பண்ணாங்க அந்த ஜாக்லின் மேட்டர் எடுத்துட்டு வந்தாங்க. சார் இந்த மாதிரி தர்ஷிகா கேட்கும் போது அந்த மில்க் மேட்டர் சார் நான் வந்து பால் வேணான்னு சொல்றேன், அதுக்கு பதிலாக நான் தயிர் ஊத்திக்கிறேன்னு நான் சொல்றேன். ஆனால் ஜாக்லின் என்ன பண்றாங்க, அந்த பக்கம் எனக்கும் சாம்பார் வேணாம், அதுக்கு பதிலாக பருப்பு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். அவங்க வந்து என்ன கலாச்சாங்க. ஸோ அதுக்கு தான் எனக்கும் ஜாக்லினுக்கும் அங்கே ஒரு ஃபைட் ஒன்று போச்சு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து பெருசாக இன்வால்வ் ஆகி அது வந்து அந்த மாதிரி கேட்கல. ஏன்னா அவங்க கிட்ட நான் ரெக்வஸ்ட்டாக தான் கேட்டேன், முடியும் முடியாதுன்னு தர்ஷிகா தான் சொல்லணும். இந்த பக்கம் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் என்ன கலாச்சாங்க சார் அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க. ஜாக்லினோட மூஞ்சிக்கு ஒரு ஜூம் ஒன்று போயிருந்தாங்க, எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? அவங்க அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டாங்க. அடி பாவி, நேற்று தாண்டி என்ன அந்த அடி அடிச்சார் அந்த மனுஷன், திருப்பி என்ன கோத்து ஒரு அடி அப்படின்ற மாதிரி தான் ஜாக்லினோட ரியாக்ஷன் இருந்தது. அதுக்கப்புறம் ஜாக்லின் நீங்க எந்திரிங்க, என்னம்மா சொன்னீங்க நீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் எனக்கு சாம்பார்ல வந்து இந்த மாதிரி பருப்புலாம் சாம்பார் வேணாம்னா எனக்கு பருப்பு தனியாக கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் என்ன மீன் பண்ணி அவங்க சொல்ற மாதிரி இருந்தது, அதனால தான் நான் வந்து கமெண்ட் பாஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. சப்பக்கட்டு கட்டினாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா மஞ்சரி கேட்டாங்க, ஏமா நீ ஜாக்லின் பேர் ஏதாவது சொன்னியாமா? சார் நான் பேரெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லலை, நிறைய பேர் இதை மாதிரி வாங்குறாங்க. ஸோ அதே மாதிரி எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மில்க் வேணா நான் தயிராக எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன், மற்றபடி ஜாக்லின் பேரெல்லாம் யூஸ் பண்ணல அப்படின்னும் போது பயங்கரம் பங்கம் வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் போனாங்க, யாரு பக்கத்துலேயே ஒருத்தவங்க இருப்பாங்க பாருங்க, சௌந்தர்யா, சவுண்டு சௌந்தர்யா இருக்காங்களே. ஸோ சவுண்டு சௌந்தர்யா என்ன பண்றாங்க, எழுந்து நின்று பொல பொல பொலன்னு பொழக்கிறாங்க. ஏன்னா அவங்க கத்திட்டு இருந்தாங்க பாருங்க, ஞ ஞ ஞ அப்படின்ற மாதிரி கத்துனாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ சொன்னாங்க நாய் மாதிரி, ஆமா ஓன்னு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியே செஞ்சு காமிச்சு, ஏமா இதெல்லாம் அந்த மாதிரி பண்றியே, இதெல்லாம் கொஞ்சமாவது நல்லா இருக்கா, ஏமா இப்படிலாம் பண்ற அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டாரு. அவர் எப்படி சொல்றது, அந்த பொண்ணை என்ன பண்றதுனே தெரியல அவருக்கு. ஏன்னா அவர் வந்து சொல்லியும் பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி சொல்லி பார்த்துட்டாரு, நீ பண்றது வந்து ரொம்ப கேவலமா இருக்கு, புள்ளி பண்ற மாதிரி இருக்கு, மார்க்கிங் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ சொல்லியும் திருப்பி திருப்பி அந்த சௌந்தர்யா வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கேரக்டர்லேயே ஊறிடுச்சா என்னன்னு தெரியலங்க. ஏன்னா ரொம்ப ஒஸ்டான ஒரு பிஹேவியர். அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிட்ட கேட்கும்போது அவங்க பயங்கரமான சப்பக்கட்டு கட்டினாங்க. சார் இந்த மாதிரி வந்து நாங்கள் மஞ்சரி வந்து எடுத்தோன்னே இது பண்ணல, அவங்க தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரியல்லே டெவில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சப்பக்கட்டு காட்ட ட்ரை பண்ணாங்க. விஜய் சேதுபதி வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டாப்புல, ஏமா அதை வந்து நீலாம் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் கடைசியில் அவங்களும் ட்ரிகர் ஆனதுக்கப்புறம் தான் அந்த வார்த்தையை விட்டாங்க, நீ முதல்ல என்ன பண்ண நீ அப்படின்றத சொல்லுன்னு சொன்னோன்னே சௌந்தர்யா மாட்டிக்கிட்டாங்க. இல்லை சரி என் பேர் அவங்க பேர் யூஸ் பண்ணி தான் அவங்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பேரும் யூஸ் பண்ணல, ஜாக்லின் பேரும் யூஸ் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து என்னடா சொல்றது, என்ன சொன்னாலும் நம்மளை அடிக்கிறானுங்களே, என்ன சொன்னாலும் பாயிண்ட்டை பிடிச்சிடறானுங்களே அப்படின்ற மாதிரி அவங்க என்னன்னா கோவா கேங்குள்ள பேசுற மாதிரி நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுங்க தான் என்ன சொன்னாலும் நம்புவாங்க, என்ன சொன்னாலும் கேட்பானுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி கிட்ட பேசிட்டு இருக்காரு.
விஜய் சேதுபதி மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஷோ பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. நார்மலாக நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா மேபி நம்பியிருப்பாரு. ஆனால் இன்னைக்கு ஷோ பார்த்துட்டு ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷோ பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ ஷோ பார்த்துட்டு வரதுனால மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் அவங்க வச்சோன்னா அது தப்பாக இருந்த பட்சத்தில் உடனே திருப்பி பேசுகிறாரு. ஏன்னா இது சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது மார்க்கிங் பண்ற பண்ணிட்டு இருக்காங்களே, ஸோ இது சப்போர்ட் பண்ணி பேசும்போது இதே விஷயத்தை உங்களுக்கு ராணுவ பண்ணால் வலிக்குதுலமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ராணுவ உங்ககிட்ட அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ராணுவ எழுப்பியிருப்பாரு. ராணுவ வந்து அவங்க பேச்சு, அதாவது எப்படி சொல்றது, அவனுக்கு என்ன சொன்னாங்கன்னு அங்கே புரிஞ்சிருக்காது. ராணுவ எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா அப்பயே ஒரு கமெண்ட் கொடுத்துட்டாரு. இப்போ பாருங்களேன் எவ்வளோ லேட் ஆகும்னு பாருங்களேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேட்டாக எந்திரிச்சான், என்ன சார் சொல்லணும், ஒன்றும் சொல்ல வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டு பிறகு ஆ ஓகே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ராணுவ சொன்னோன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ராணுவ மொக்க பண்ணி தான் உட்கார வச்சாரு. ஏன் ராணுவ இப்படி பண்ணுறான்னு தெரியல. சில இடத்துல நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கான், ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து புரியாத மாதிரியே பண்ணிட்டு இருக்கான். உண்மையிலேயே புரியலையா, இல்லை முத்துக்குமரன் சொல்ற மாதிரி புரியாத மாதிரி நடிக்கிறானா, ஒண்ணுமே புரியலங்க. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கான் ராணுவ அப்படின்றது கிளியரா புரியுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான சம்பவம், டீசல் இன்ஜின். அதாவது இந்த மேட்டர்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, திருட்டு பிரியாணி கேங். ஓகே அந்த மேட்டர் முடிச்சுட்டு வரேன். திருட்டு பிரியாணி கேங் எல்லாம் எந்திரிங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த இந்த ஃபுட்டு சம்மந்தப்பட்டதானே அதுவும். ஸோ எல்லாரும் எந்திரிச்சு நின்னோடனே உடனே இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, திருட்டு பிரியாணி அந்த கேங் வந்து பார்த்தீங்கன்னா பண்றதெல்லாம் பயங்கர கியூட்டா இருக்கு, வெளியில வந்து எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் விஷாலோட மைண்ட் செட். அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தான். ஏன்னா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. இவங்களுக்கு ஒன்று ஜாலியாக இருக்கா, அவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்னு ஓகே நம்மளும் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இதில் கொடுமை என்னன்னா தீபக் செவனேன்னு இருந்தார். வாங்க வாங்க தீபக் உங்களுக்கு பூண்டு சாதம் செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு வந்து அவரையும் அந்த கேங்கில் சேர்ந்து சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா அடி வாங்க விட்டானுங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு தீபக் இதுக்கப்புறம் உஷாரா இருப்பாரு, எவன் கூட வேணா போகலாம், ஆனால் இந்த விஷால் கூட மட்டும் போகவே கூடாது, நம்மளை கோத்து விட்டான் அப்படின்ற மாதிரி. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டே இருந்த விஷயம். லாஸ்ட் வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா அது ஜாலியாக இருக்குன்னு சொன்னோன்னா எல்லாருக்கும் சமகாண்டாயிடுச்சு. விஜய் சேதுபதி மேலே சமகாண்டாயிடுச்சு. என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, மொத்த பேர் சாப்பாடையும் எடுத்து சாப்பிட்றானுங்க நைட்ல திருட்டுத்தனமா, அது ஜாலியா இருக்குன்னு சொல்லிட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் போட்டு பொழந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த காண்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இவங்கள போட்டு பொழந்துட்டாரு அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். திருட்டு பிரியாணி அங்கே எடுத்து வச்சு செஞ்சிருந்தார்ல. ஸோ இதுல செஞ்சுட்டு இருக்கும்போது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மில்க் எடுத்து வைக்கும் போது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைன்னு சொல்றீங்க. அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மில்க் கொடுத்தா மற்றவங்களுக்கு மில்க் இருக்காது அப்படின்ற ஒரு கன்சர்ன்ல சொல்றேன்னு சொல்றீங்க. ஆனா அப்படி இருக்கும் போது நீங்க இப்போ என்ன பண்றீங்க, மற்றவங்களோட ஃபுட் எல்லாத்தையும் எடுத்துனா சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. உடனே இந்த பக்கம் சத்யாவை எழுப்பி கேட்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னே தெரியாம அவன் பாட்டுன்னு வேற ஒரு உலகத்துல இருக்கான். உடனே அதுக்கப்புறம் தான் சொன்னாரு நீங்க டீசல் இன்ஜின் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம டீசல் இன்ஜின் உட்காருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார்ல, உச்சக்கட்ட அசிங்கம். ஏன்னா இப்படி அசிங்கப்படுத்தியும் கூட அந்த சத்யா எப்படி சிரிக்கிறான்னு தெரியலங்க. உண்மையிலேயே ஒரு அசிங்கப்படுத்துறாரு, அவன் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்கான், ஏதோ பாராட்டிட்டு இருக்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் சத்யா யாரா நீனு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இன்னொன்னு இவ்வளவு அசிங்கப்படுத்துறோம், இவ்வளவு அவன் பேசவே மாட்டான், எது பண்ணாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அமிதாப் அம்மா சிரிப்பு இருக்குல்ல, அந்த சிரிப்பை மட்டும் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கான். ஆனா அப்படிப்பட்ட சத்யாக்கு எவன் தான் ஓட்டு போடுறான்னு தெரியல. திருப்பி திருப்பி எனக்கு அந்த டவுட் வந்துகிட்டே இருக்குங்க. யோசிச்சு பாருங்களேன், சத்யாக்கு யார் ஓட்டு போறா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். எனக்கும் அந்த டவுட் வந்துகிட்டே இருக்கு, யார் ஓட்டு போறான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எனிவேஸ் இதுக்கப்புறம் தான் ஒரு முக்கியமான சம்பவம். ஆக்சுவலா இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஜாக்லைனுக்கும் சௌந்தர்யாவுக்கு ஒரு அடி விழுந்ததா, தர்ஷிகாவை போட்டு பொழந்துட்டாங்க. இந்த பக்கத்துல ரெண்டு பேரும் அடிச்சாங்களா. இதுக்கடுத்தும் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் சௌந்தர்யா தான்.
திருப்பி தர்ஷிகா எழுப்புனாங்க. ஏமா தர்ஷிகா எந்திரிமா, நீ வந்து இந்த மாதிரி அப்பா வீடு தானேன்னு கேட்டலமா, அந்த சம்பவத்துக்கு வந்தாங்க. அந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தர்ஷிகாவுக்கு ரெண்டு கோட்டு கொட்டிட்டாங்க. ஆமா நீ எதுக்கு இந்த மாதிரி கேட்ட? இல்லை சார் நான் அந்த அப்படி மீன் பண்ணல சார் அப்படின்னு நம்ம சொல்ல வந்தாங்க. நீ எப்படி மீன் பண்ணுற மீன் பண்ணலையோ அங்கே அந்த வார்த்தையை விட்டுட்டல, ஸோ ஜாக்லினுக்கு அது தப்பாக தானே தெரியும் அப்படின்னு மாதிரி அங்கே ஒரு கொட்டு கொட்டிட்டு ஜாக்லின்ட்டு வந்தாங்க. ஏன் ஜாக்லின் நீங்கள் எதுக்கு சீப்போ அப்படின்ற மாதிரிலாம் பேசுறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ஜாக்லின் பார்த்தீங்கன்னா ஒரு முறை முறைச்சாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எப்படி விஜய் சேதுபதியை இவங்க இப்படி பார்க்குறாங்க? ஏன்னா அந்த பக்கம் இருக்க அந்த மனுஷனும் கண்டிப்பாக இரிட்டேட் ஆகுங்க. ஜாக்லின் அப்படி தான் முறைக்கிறாங்க. ஒரு விஷயம் பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு உருன்னு பார்க்குறாங்க. இது எப்படி ஒரு விஜய் சேதுபதின்றதுனால இப்படி பண்ணுறாங்களா, மேபி அங்கே கமல் சார் இருந்தாலும் இப்படி தான் பார்ப்பாங்களா அப்படின்ற டவுட் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு கோவம் வருது தெரியுது. விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி பேசினாலே இப்போ கோவம் வருது. ஏன்னா நேற்று அடிச்சிட்டார்ல. ஸோ அப்படின்னு நம்ம நார்மலாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நெக்கில் சிரிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தில் பார்க்குறது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது. நேற்று அருணை வந்து சொன்னாங்களே இந்த மாதிரி அருண் நீங்கள் முறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா டப்பா ஒரு ரெண்டு தட்டு தட்டி வச்சிருப்பாரு. ஸோ அதே மாதிரி ஜாக்லினும் என்னை பொறுத்த வரைக்கும் தட்டி இருக்கணும்னு தோணுது. ஏன்னா அப்படியே முறைக்கிறது க்ளீனாக தெரியுது. விஜய் சேதுபதி அவங்க முறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அவங்க முறைக்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. இந்த இடத்துல எதுக்குமா நீ சீப்போன்னு சொல்ற அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு அது நான் சொல்லிட்டேன் சார் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒரு வார்த்தையில வந்து இந்த மாதிரி தப்பு தான் ஆமா அப்படின்ற மாதிரிலாம் பேசாத, கரெக்டாக சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை சார் அந்த இடத்துல எனக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம திருப்பி சப்ப கட்டு கட்ட ட்ரை பண்ணாங்க. இவர் என்ன சொல்லிட்டாரு, என்னதான் சொன்னாலும் அதெல்லாம் ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் ஒரு ரெண்டு தட்டு தட்டிட்டு அதுக்கடுத்து திருப்பி சௌந்தர்யா கிட்ட போனாங்க. ஏன் சொல்லுங்க, ஜாக்லின் இங்க வந்து சீப்போன்னு தான் சொன்னாங்க. ஆனா இங்க ரொம்ப எமோஷனலா பயங்கரமா ஓடி போய் அடிக்க போனது லோக்கல் ரவுடி யாரு, சௌந்தர்யா தானே. ஸோ லோக்கல் கை சும்மா இருக்குமா? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இறங்கி போய் ரெண்டு பஞ்சு வச்சாங்க தர்ஷிகாக்கு. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவர் என்னன்னா லிட்டரலாக சொல்ல வச்சுக்கோங்களேன் மிரட்டிட்டாரு. அதாவது நான் வந்து இந்த கார்டு கொடுக்கறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவர் சொன்ன அந்த மீனிங் தான். நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கமல் சார் மாதிரி இந்த கார்டு, கமல் சார் தான் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராணோ ரயன் இந்த ஃபைட்டு போச்சுல, அதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு கொடுத்துருப்பாரு, எல்லோ கார்டு. அதே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா கார்டு கொடுக்குறேன், நான் கார்டு கொடுத்தாதான் உங்களுக்கு புரியும்னா சொல்லுங்க கார்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்து வச்சிடும், எல்லாம் வெளியே ஓடி விடுங்க அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அவர் மிரட்டி இருக்காரு. ஆனால் மிரட்டுறது என்னன்னா கொஞ்சம் நாசுக்கா மிரட்டி இருக்காருன்னு சொல்லணும். இப்படி மிரட்டுறத இப்படி மிரட்டுறதை விட கொஞ்சம் டேரக்டாகவே மிரட்டி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் மிரட்டினார் இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் இந்த ரெண்டு பேர் சண்டை போடும் போதும் கூட இந்த கார்டை பற்றியும் பேசல, கதவை திறந்து விடணும்னு சொல்லல. பட் இந்த வாட்டி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்காரு. ஏன்னா கார்டு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு, அதே மாதிரி கதவையும் திறந்து விட்டுருவோம், ஒழுங்கு மரியாதை விளையாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாக்கு பயங்கரமான பொலக்கஞ்சி இன்னைக்கு வந்து காசு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். வேணும் தான், ஏன்னா ஓவர் ஆட்டிடியூடுங்க. எவ்வளோ ஒரு நெக்கில் மார்க் பண்ணுறது புள்ளி பண்ணுறது அப்படின்னும் போது ஆக்சுவலாக சௌந்தர்யா இதை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் பெட்டராக விளையாடானா அவங்களுக்கு தான் நல்லது, இல்லைன்னா சொல்லல. ஆனால் இருந்தாலும் அவங்க பண்ணுற அந்த கேரக்டர் இருக்குல்ல, வெளியில நிறைய பேருக்கு பிடிக்கல, ஆனால் சில பேருக்கு பிடிச்சிருக்கு. எப்படிடா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா கியூட்டா சில ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால நிறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. ஓகே சப்போர்ட் பண்ணட்டும், ஏன்னா கியூட் ரியாக்ஷன் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் கியூட் ரியாக்ஷனை தாண்டி இந்த மாதிரி புள்ளி பண்றது, மார்க்கிங் பண்றது, இதையும் பார்த்தீங்கன்னா கியூட் ரியாக்ஷன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. டே பைத்தியக்காரனுங்களா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா அதுக்கெல்லாம் எப்படி உங்களுக்கு ஃபயர் விட தோணுது? உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தவங்க நின்று இந்த மாதிரி பண்ணாங்கன்னா உங்களுக்கு எப்படா எரியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கணும். கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்காம ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. எனிவேஸ் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாக்கும் தர்மடி, அதே அதே சமயத்தில் தர்ஷிகா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தர்ஷிகா இருக்காங்களே அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பொலகஞ்சி காசு விட்டாருன்னு தான் சொல்லணும். இதுக்கடுத்து தான் அந்த ரெண்டு எவிக்ஷன் ரெண்டு எவிக்ஷன் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட முடிச்சிட்டாங்க. ஆனால் முக்கியமான மேட்ரு ஒரே ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. எது தெரியுமா?
டப்பா அருண் இருந்தார்ல, ஸோ அருணையும் பார்த்தீங்கன்னா அருண் வந்து முத்துக்குமரன்ட்ட இப்போ போடா, இப்போ எதாவது பண்ணுறா பார்க்கலாம், நீ ஜெயிலுக்கு அனுப்பிடுவியா பாடுறா பாடுறா அப்படின்ற மாதிரி எகிரிட்டு இருந்தாப்புல. அதையும் கொஞ்சம் கேட்டிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அந்த விஷயத்தை கேட்கணும் கேட்பாங்கன்னு நினச்சோம், முத்துக்குமரனும் சொல்லியிருந்தாரு அது கேட்பாங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் வந்து கேட்கவே இல்லை. மேபி அதை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணியிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு தோணுது. ஏன்னா எப்படி சொல்றது, ஒருத்தனுக்கு எவ்வளோ ஆட்டிடியூட் இருக்கும். அதாவது விஜய் சேதுபதி விஜய் சேதுபதி வருவார், அவர் கேள்வி கேட்பார், அதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி அனுப்புறேன் அவரே அதை பிக் பாஸ் மாதிரி ஃபீல் பண்ணிட்டாரு. அதாவது தன்னை வந்து பெரிய ரவுடின்னு நினச்சிப்பாங்களே அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா டப்பா நீங்கள் நினச்சிட்டு இருந்தாப்புல. அதை கொஞ்சம் விஜய் சேதுபதி கேட்டிருந்து இன்னைக்கும் டப்பா ஒரு ரெண்டு தட்டு அடி இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ரெண்டு இந்த வீக்கெண்ட் எபிசோட சூப்பராக கொண்டு போயிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு நம்ம ஃபீல் ஆகுதுங்க. இதில் ஒரு முக்கியமான மேட்டர், ரெண்டு பேர் எவிக்ட் ஆனாங்களே, இதில் ஆனந்தி எவிக்ட் ஆன போது சில பேர் அழுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாச்சனா எவிக்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அழுதுட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக முத்துக்குமரன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கதறி கதறி அழுதாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு பாண்டிங் இருந்தது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சி மாதிரி அவ்வளோ இதுவாக ட்ரீட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனால் இருந்தாலும் அவர் விலக்கி விலக்கி தான் வச்சுட்டு இருந்தாரு. சாச்சனா போகும்போது சொல்லிட்டு போனாங்க பாருங்க, என்ன க்ளோஸ் ஆகக்கூடாதுன்னு ஒருத்தன் துரத்தி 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 விட்டுட்டு இருந்தானா கண்டிப்பாக முத்துக்குமரன் தான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ளோஸ் ஆக பண்ண க்ளோஸ் ஆகக்கூடாதுன்னு இதை இன்டென்ஷனாக பண்ணால் அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்மளாம் பேசிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் அழுவுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். இல்லை இதுக்கு முன்னாடி சுனிதா போனப்போ ஒரு அழுதாருன்னு நினைக்கிறேன். இதுதான் ரெண்டாவது தடவை நினைக்கிறப்ப. எனிவேஸ் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து கேட்டுட்டு இருந்தாங்களே, நான் போகும்போது யாராவது அழுவீங்களா அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அழுதுது சாச்சனாக்கு தானோ அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. வேற யாருக்கும் இல்லை தாங்க, சாச்சனாக்கு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் அழுத மாதிரி எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது. உண்மையிலே சாச்சனா வந்து இப்போ வெளியே போனது ரொம்பவே பாசிட்டிவாக தான் வெளியே போயிருக்காங்க. அவங்களுக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷன் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு ஹேட் ரேட்டில் போயிருப்பாங்க. இப்போ வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எப்படி சொல்றது, இதுக்கு மேலே இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கெட்டது பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறு தான் இல்லை ஆளே கோளாறு தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இது வெளியே இன்னும் கொஞ்ச நாள் உள்ளே இருக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் ஆகி இன்னும் கொஞ்சம் டேமேஜ் அதிகமாகிறத விட இப்போ வெளியே போகிறது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெட்டர் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஆனந்தி இவங்க சாச்சனா இவங்க ரெண்டு பேர் வெளியே போனது ஓகே, வெளியே போன வரைக்கும் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்கள விட பெட்டர் ஆப்ஷன் உள்ளே இருக்கு. அதாவது சத்யா இருக்காங்க, ரஞ்சித் இருக்காங்க. ஸோ இந்த பெட்டர் ஆப்ஷன் இருக்கு அப்படின்னும் போது ஸோ அவங்களாம் என்ன பண்றாங்க, எதுக்காக மக்கள் ஓட்டு போடுறாங்க, இல்லை மக்கள் தான் ஓட்டு போடுறாங்களா, இல்லை சேனல் சைட்லேருந்து சப்போர்ட் பண்றாங்களா, ஒன்றுமே புரியலங்க எனக்கு. ரஞ்சித்தை கூட விடுங்களேன், சத்யா தாங்க ஏற்றுக்கவே முடியல. இந்த வீடியோவிலே பார்த்தீங்கன்னா மூணு நாள் தடவை சொல்லிட்டேன் சத்யா என்ன பண்றாரு என்ன பண்றாரு. ஏன்னா உண்மையிலே ஒன்றுமே பண்ணலங்க. ஒன்றுமே பண்ணாமல் ஒருத்தன் ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா மிச்சர் மட்டுமே சாப்பிட்டுக்கிட்டு உள்ள வந்து ஜம்முன்னு இருந்துகிட்டு இருக்கான். என்ன பண்ண போறான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் நோட் பண்ணீங்கன்னா, எத்தனை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, சாச்சனா வெளியே போகும்போது ஒரு முக்கியமான மேட்டர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க முத்துக்குமரன்ட்ட, நீ வந்து ரொம்ப சட்டிலா ஆட்ட சட்டிலா ஆட்ட, இதுக்கப்புறம் பயங்கரமாக ஆடணும் பயங்கரமாக ஆடணும் அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மோட்டிவேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. எப்படி ஆட போறான்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுது, பயங்கரமாக முத்துக்குமரன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கிளீனாக தெரியுது. ஏன்னா சாச்சனா கிட்ட சொல்லியிருப்பாரு, நீ போகும்போது நான் அழுவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவர் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு கதறி கதறி அழுதுறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு நம்ம ஃபீல் ஆகுதுங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோடு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.